எதிர்பார்க்காத ட்விஸ்ட்! இந்திய அணியின் கேப்டன் பதவி ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆப்பு வைத்த ஸ்ரேயாஸ். இந்திய அணியின் வருங்கால கேப்டனாகலாம் என கனவு கண்டு வந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் மூலம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரின் இறுதிப் போட்டி வரை ஸ்ரேயாஸ் ஐயர் இனி இந்திய அணியில் இடம் பிடிப்பாரா என்பது கூட கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரின் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ipl கோப்பையை கைப்பற்றியதை அடுத்து அந்த அணியின் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் வருங்கால இந்திய கேப்டன் என பாராட்டப்பட்டு வருகிறார். இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றவுடன் ஸ்ரேயாஸ் ஐயர் இந்திய அணியின் கேப்டனாக தகுதியானவர் என முன்னாள் வீரர் ராபின் உத்தப்பா குறிப்பிட்டார். ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் ஸ்ரேயாஸ் ஐயரை வருங்கால இந்திய அணியின் கேப்டன் என குறிப்பிட்டு வருகின்றனர். முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ipl தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக செயல்பட்டார் hardikpandya. அந்த அணிக்கு கோப்பை வென்று கொடுத்ததற்கு பின்புதான் அவரை இந்திய அணி துணை கேப்டனாக நியமித்தனர். அவரை தற்போது வருங்கால இந்திய அணியின் கேப்டன் எனவும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயரும் ipl கோப்பை வென்று கொடுத்த கேப்டன் என்ற வகையில் ஹர்திக் பாண்டியாவிற்கு போட்டியாக மாறியிருக்கிறார். தற்போது hardikpandya ஃபார்ம் இழந்து தவித்து வருகிறார். மும்பை இந்தியன்ஸ் அணிக்குள் நடக்கும் புகைச்சல் ஒருபுறம், தனது குடும்பத்தில் நடக்கும் சிக்கல்கள் ஒருபுறம் என சோர்ந்து போயிருக்கிறார். இந்த நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயர் இந்திய அணியின் கேப்டன் பதவியை நோக்கி ஒரு அடி முன்னே எடுத்து வைத்துள்ளார். ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு BCCI ஒப்பந்தம் வழங்க மறுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு இனி இந்திய அணியில் இடம் கிடைக்குமா என்பதை பொறுத்து அவர் வருங்கால இந்திய அணியின் கேப்டனா இல்லையா என்பது தெரியவரும்.